இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காட்டு யானை உடச்சனால ஒரு வண்டி பாருங்க அப்படியே கவுந்துருச்சுங்க. எல்லாரையும் விரட்டுதுங்க. போற வர எந்த வண்டியுமே விட மாட்டேங்குதுங்க. முக்கியமா கரும்பு லாரி எல்லாத்தையும் மடக்குது. ஆனா நிறைய காருகளை பாத்தீங்கன்னா டேமேஜ் பண்ணிருச்சு. இந்த வண்டி கூட பாருங்க, முன்னால பேனட்டே இல்லை பாருங்க. வராதீங்க வராதீங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டியை வந்து இது மடக்கி வச்சிருக்குது. யானை போக விட மாட்டேங்குது. இதே மாதிரி இதுக்குள்ள வந்து புலி, சிறுத்தை எது வேணாலும் இருக்கலாங்க. இது எல்லாமே அடர்ந்த வனப்பகுதிகள் தான்.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆளரவமற்ற இந்த பகுதி ஒரு புலிகள் காப்பகம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1400 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட 3 மிகப்பெரிய மாநிலங்களை இணைக்கக்கூடிய சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துல தான் இன்னைக்கு நான் இருக்கிறேன். இப்ப நான் இருக்கிற இந்த இடம் தமிழ்நாட்டுடைய எல்லை அப்படின்னு சொல்லலாம். இங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பயணம் செஞ்சோம்னாக்க நம்மளுடைய தமிழ்நாட்டு எல்லை முடிஞ்சு அதுக்கப்புறமா நம்ம கர்நாடக மாநிலத்துக்குள்ள நுழைஞ்சிருவோம். இந்த மாதிரி மிகப்பெரிய அடர்ந்த வனங்களுடைய தயாரிப்பாளர்களான காட்டு யானைகளை போற்றும் விதமா இன்னைக்கு ஆகஸ்ட் 12 உலக யானைகள் தினம் அப்படின்றனால நமக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான காட்டு யானைகளை இன்னைக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அமையாதா அப்படின்னு நான் இன்னைக்கு திம்மம் காட் ரோட்ல ஒரு அழகான ஒரு அற்புதமான காலநிலையில நான் புல்லட் ட்ரிப் வந்திருக்கேன். இப்ப நான் கடந்து போய்கிட்டு இருக்க இந்த இடம் சரியா நம்மளுடைய தமிழ்நாட்டோட எல்லை பகுதி முடிஞ்சு கர்நாடக மாநிலத்துக்குள்ள என்ட்ராகி இப்ப நான் ரைடு போயிட்டு இருக்காங்க. கூகுள் மேப்ல இந்த இடத்த நீங்க பாத்தீங்கன்னா எலிஃபன்ட் ஜோன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த காட்டு பகுதிகளில் ஏகப்பட்ட வனவிலங்குகள் வசிக்குது. உதாரணத்துக்கு ஏகப்பட்ட புலிகள், கிட்டத்தட்ட 125 புலிகள் இப்போ வரைக்கும் இந்த சத்தியமங்கலம் காட்டு பகுதியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூட்டம் கூட்டமா யானைகள், நிறைய புள்ளிமான் கூட்டங்கள், காட்டு மாடுகள், சிறுத்தைகள், கரடிகள்னு ஏகப்பட்ட வனவிலங்குகளுக்கு ஒரு புகலிடமா இந்த சாலை அமைஞ்சிருக்குது. இந்த சாலையில நம்ம எந்நேரம் வேணாலும் எந்த வனவிலங்கு வேணாலும் எப்ப வேணாலும் குறுக்க வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இங்கே இருக்குது.
இதனாலேயே இந்த அடர்ந்த வனசாலையில மாலை 7 மணி முதல் டூ வீலர்களும் இரவு 9 மணி முதல் காலை 6 மணி வரை எந்த பொது போக்குவரத்துக்கும் அனுமதி கிடையாதுங்க, ஹைகோர்ட்டுடைய உத்தரவுப்படி. ஏன்னா இப்ப நான் போய்கிட்டு இருக்க இந்த வனசாலையில ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எந்த வனவிலங்குகள் வேணாலும் குறுக்க வரலாம். ஆனா இதுவே பகல் நேரங்கள்ல நமக்கு ஒருவேளை இங்க வெளிச்சம் இருக்கனால அந்த விசிபிலிட்டியால நம்மளால ஓரளவு பார்த்து ஓட முடியும். ஆனா இரவு நேரங்கள்ல இங்க போக வர வாகனங்களால இங்க இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு ஆபத்து நேருது அப்படின்றனால இந்த ஒரு ஹைகோர்ட் இந்த ஆர்டர் போட்டிருக்காங்க. நம்மளுடைய Jungle Database சேனல்லையே இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடவை இந்த சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். அதுக்காக தனியா ஒரு பிளேலிஸ்ட்டும் வச்சிருக்கோம். அந்த டீடைல்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இதோட என் ஸ்கிரீன்லையும் நிச்சயமா உங்களுக்கு நான் கொடுக்குறேன், கட்டாயம் போய் பாருங்க. இப்ப நான் போய்கிட்டு இருக்க இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால் இந்த ரோடு ஃபுல்லாவே ஜாம் ஆகுற மாதிரி ஒரு நிலைமை இருந்தது அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. அது ஏன்னு பாத்தீங்கன்னா மைசூர்ல இருந்து கட்டுக்கட்டா ஏகப்பட்ட பெரிய லாரிகள்ல கரும்பு லாரிகள் எல்லாமே இந்த சாலையை கடந்து இங்கிருந்து 27 கொண்டை ஊசிகள் வழியா திம்பம சென்று அடையுங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய பெரிய லாரிகள்ல எல்லா உணவுப் பொருட்களும் எடுத்துட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய Jungle Database சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு விண்ணப்பம். நான் வந்து ஒரு இயற்கை விரும்பி ஒரு ரைடர். இந்த மாதிரி அற்புதமான இயற்கை வாழிடங்களுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய விலங்குகளையும் காட்டு விலங்குகளையும் பத்தி தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல போட்டுட்டு வரேன். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னாக்க இந்த சேனல் உங்களுக்கானதே. இந்த வீடியோல நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம்னாக்க, இப்ப நான் போய்கிட்டு இருக்க இதே தேசிய நெடுஞ்சாலையில ஒரு மிகப்பெரிய காட்டு யானை, கிட்டத்தட்ட 15 அடி உயரம் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஆஜானுபாகுவான ஒரு காட்டு யானை போற வர கரும்பு லாரிகளை வழிமறிச்சு அதை அப்படியே பிடுங்கி சாப்பிடக்கூடிய ஒரு காட்சியை இன்னைக்கு எனக்கு பார்க்க நேரிட்டது. அது மட்டும் இல்லாம அந்த யானைக்கு கொஞ்சம் மதம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம போய்கிட்டு இருக்க இந்த அமைதியான சாலையிலேயே இன்னும் நம்ம கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா அந்த நிகழ்வு நடந்ததுங்க. அதை நாங்க பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சது. போக வரக்கூடிய எல்லா கார்களுடைய பேனட்டையும் உடைக்க ஆரம்பிச்சது. இதை பார்க்கும் பொழுது ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கு தான் நான் தள்ளுனேன். இதை நான் நிச்சயமா காட்டு யானையுடைய அட்டகாசம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுங்க வாழக்கூடிய இந்த காடுகளுக்குள்ளதான் மனிதர்களுக்காக இந்த ரோடு போட்டிருக்காங்க. ஆனா அந்த யானைகளுடைய நிலைமையை நினைச்சு பார்த்தா எனக்கு ஒரு வகையில பரிதாபமா தான் இருக்குது. உணவுக்காக இப்பவும் இங்க போக வரக்கூடிய லாரிகளை தடுத்து நிறுத்தி அங்க இருக்கக்கூடிய கரும்பு யானைகளை அதுங்க பிடுங்கி தின்னுதுங்க. அது மட்டும் இல்லாம அப்படி வரும்போது இங்க வரக்கூடிய வாகனங்களை தாக்குற சூழ்நிலையும் நடக்குது. யானைகள் நடமாடக்கூடிய இந்த அடர்ந்த வனத்துக்குள்ள கரும்பு கட்டுகளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பில்டிங் அளவுக்கு மேல மேல அடுக்கி ஒரு பெரிய லாரியில, அதுவும் வெளியில தெரியிற வண்ணம் இந்த லாரியில கொண்டு போறாங்க. அது எப்படி இங்க நடக்குதுன்னே தெரியல. ஏன்னா யானைகளுக்கு மிக மிக பிடித்தமான உணவு கரும்புகள் அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அந்த மாதிரி கரும்புகளை பார்த்தவுடன் அந்த வாசனையால ஈர்க்கப்பட்டு இந்த காடுகள்ல வாழக்கூடிய யானைகள் கூட்டம் கூட்டமா ரோட் சைடுக்கு வருதுங்க. அந்த மாதிரி வரும்பொழுது அந்த லாரிகளை தாக்கவும் முற்படுதுங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் பொழுது இந்த ரோட்டுக்கு புதிதா வரவங்களும் ரொம்ப அச்சமடைகிறாங்க. அதே மாதிரி வாகன ஓட்டிகள், குறிப்பா இருசக்கர வாகன ஓட்டிகளும் செய்வதறியாம திகைக்கிறாங்க.
ஒரு நன்கு வளர்ந்த ஒரு காட்டு யானைக்கு கிட்டத்தட்ட 100 கிலோ எடையுடைய ஒரு உணவுப் பொருள் ஒரு நாளைக்கு தேவையா இருக்குதுங்க. அப்படி அதுங்க இங்க மரங்கள்ல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட மூலிகைகளையும் ஏகப்பட்ட மரங்களையும் சாப்பிட்டு மென்னு அரைச்சி போடுற அந்த லத்தியிலிருந்து தான் புதிய புதிய செடிகள் பெய்யிற மழையால முளைச்சிதான் இந்த காடுகள் இன்னும் உயிர் போட இருக்கு. அப்படிப்பட்ட காட்டு யானைகளுக்கு இங்க தீவனங்கள் இடைந்தாலும் இந்த மாதிரி கரும்பு கட்டுகளை கூட்டம் கூட்டமா வரக்கூடிய லாரிகளை பார்க்கும் பொழுது அதுங்க அதனால ஈர்க்கப்படுதுங்க. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான காட்சியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான் இப்ப போய்கிட்டு இருக்க இந்த சாலையில கொஞ்ச தூரம் கடந்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு போர்க்களம் மாதிரி ஒரு சூழல் வந்தது. கிட்டத்தட்ட 15 அடிக்கும் உயரமான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆண் மக்னா யானை, அதாவது கொம்பு இல்லாத ஆண் யானைக்கு பேரு மக்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மக்னா யானை இன்னைக்கு இந்த காட்டையே அதிர விட்டுட்டு இருந்ததுங்க. போற வர கரும்பு லாரிகள் எல்லாத்தையும் மடக்கி கரும்பை தின்னதோடு மட்டும் இல்லாம அங்க வரக்கூடிய வாகனங்களையும் அது வந்து தாக்க முற்பட்டது. இந்த வீடியோ குறிப்பா இந்த மாதிரி காட்டு வழி பாதைகளையும் மலைப்பாதைகளையும் வனவிலங்குகள் நடமாடக்கூடிய பகுதிகளையும் போறவங்களுக்காக ஒரு எச்சரிக்கை பதிவாக தான் இந்த வீடியோவை இன்னைக்கு நான் போடுறேன். நீங்க நினைக்கிற மாதிரி காட்டு யானைகள் சாதுவானது கிடையாதுங்க. அதனுடைய சக்திகள் ரொம்ப ரொம்ப அபரிதமானது. அதனால தயவு செஞ்சு இனிமே நீங்க குடும்பத்தினுடன் இந்த மாதிரி காட்டு வழிகளை பயணம் செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. எந்த காரணம் கொண்டும் வனவிலங்குகள் பக்கத்துல போகாதீங்க. விழிப்புணர்வு பதிவாக அந்த காட்சிகள் எல்லாமே இதோ உங்கள் பார்வைக்காக.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கரெக்டாக திம்பம் மலை மேலே இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒத்த காட்டு யானை போற வர எந்த வண்டியுமே விட மாட்டேங்குதுங்க. முக்கியமாக கரும்பு லாரி எல்லாத்தையும் மடக்குது. ஆனால் நிறைய காருகளை பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணிடுச்சு. இந்த வண்டி கூட பாருங்க, முன்னால் பேனட்டே இல்லை பாருங்க. அந்த மேலே போட்டிருக்க அந்த இது எல்லாத்தையும் அடிச்சு எத்தனை வண்டி கிடக்குது பாருங்க ரோட்ல. எல்லா வண்டியும் செக் பண்ணுதுங்க ஒன்னொன்னா போய். நல்லா முரட்டுத்தனமா செம பெருசா இருக்கு. பைக்கர்ஸ் எல்லாருமே அப்படியே யூட்டர்ன் எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த ஒரு வண்டியை கூட விட மாட்டேங்குதுங்க. இந்த இடம் பாருங்க, எவ்வளவு டிராபிக் ஜாமா இருக்கு பாருங்க. இங்க இந்த யானைக்கு பயந்து இங்க நிறைய பேர் வந்துட்டு வண்டியை திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்குது. தெரியுதா பாருங்க, எல்லா வண்டியும் தப்பி பொழைச்சு ஓடி வருது அங்கிருந்து. நிறைய கரும்பு லாரிங்க போகுது, அதனால வந்து ஒரு வண்டியை விடாம இருக்குது. இந்த மாதிரி கரும்பு லாரிங்க நிறைய கர்நாடகால இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள எடுத்துட்டு போறாங்க. அதுக்காகவே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வண்டியும் விடாம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லா வண்டியும் பாருங்க அப்படியே சைடு வாங்கி வந்துகிட்டு இருக்குது. ஆனா சரியான முரட்டியானங்க, செம்ம பெருசு. இது காட்டுக்குள்ள போற வரைக்கும் இங்க எந்த வண்டியும் இதுக்கப்புறம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அது உடச்சு போடுறதுதாங்க இது எல்லாமே.
பாருங்க, இதனால இந்த யானையால உடைக்கப்பட்டதுதான் இது எல்லாமே. இது பாருங்க, இது வந்து கார் பேனட், இது எப்படி உடச்சு போட்டுருக்கு பாருங்க, ரோட்லயே உடச்சு போட்டுட்டு போயிருச்சு. மதம் பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க, சரியான பெருசா இருக்கு அப்படின்றாங்க. இந்த மாதிரி நிறைய அங்கங்க கிடக்குது. அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒத்த லாரி மட்டும் ஓரமா நிக்குது. இன்னுமே ரோட்லயே தான் நிக்குது அப்படின்றாங்க. அடே அப்பா, கரும்பு வண்டி முன்னால் நிக்குது பாருங்க. ஒரு வண்டியும் விட மாட்டேங்குதுங்க. மதம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் யானை. எத்தனை வண்டி நிக்குது பாருங்க முன்னாடி. ரொம்ப ரிஸ்க்குங்க இதெல்லாம். கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டியை வந்து இது மடக்கி வச்சிருக்குது. யானை போக விட மாட்டேங்குது. ஸோ இப்போ நம்ம லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது திம்பம் டு மைசூர் போகிற ஹைவேஸில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க சம்பவம். மிகப்பெரிய கிட்டத்தட்ட 12 அடிக்கும் மேலமான ஒரு மிகப்பெரிய காட்டு யானை எந்த வண்டியும் விடாம பிளாக் பண்ணி வச்சிருக்குது. வராதீங்க வராதீங்க. நேனி ஏன் ப்ரோ வாழ்க்கையாவா ரிஸ்க் எடுப்பீங்க? நிறைய பேர் யானை நிக்கிறது தெரியாம வராங்க. செம்ம பெருசுங்க. ஆனா யானை கொழு கொழுன்னு பயங்கரமான காட்டு யானையா இருக்குது. அதோட எய்ம் என்னன்னா கரும்பு வண்டி வந்து கரும்பு கேக்குதுங்க சாப்பிட்றதுக்கு. அங்க பாருங்க, அங்க பாருங்க, தும்பிக்கையை வச்சு எப்படி எடுக்குது பாருங்க. அங்க பாருங்க எப்படி உருவிட்டு இருக்கு பாருங்க. பா, காண கிடைக்காத காட்சிங்க சீரியஸா. இதெல்லாம் வந்து நம்ம வேணா நியூஸ்ல தான் பார்த்துருப்போம். நான் இப்பதான் வந்து நேரடியா பாக்குறோம். மதம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒத்த காட்டு யானை. ஓ, பாக்குறதுக்கு இங்கேயே நமக்கு வந்து உதறுது கை கால்லாம். இப்போ அதுக்கு தேவையான ஒரு கட்டு கரும்பை வந்து ஒருத்தர் போட்டுட்டாரு. போட்டவுடனே போக விட்டுருச்சு. அதோடைய கான்சென்ட்ரேஷன் வந்து கரும்பு திங்கிறதுல போன உடனே இவங்கெல்லாம் வண்டி எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதே மாதிரி இதுக்குள்ள வந்து புலி, சிறுத்தை எது வேணாலும் இருக்கலாங்க. இது எல்லாமே அடர்ந்த வனப்பகுதிகள் தான்.
இவ்வளோ கரும்பு லாரி போச்சுன்னா பின்ன அது இருக்கிற இடத்துக்கு அதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. யானைக்கு பிடிச்சமான உணவு கரும்பு, அதுவும் அதோடைய வாழிட காட்டுக்குள்ளேயே லாரி லாரியா கொண்டு போகும்போது அது எப்படிங்க பார்த்துட்டு சும்மா இருக்கும். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு இங்கேயும். ஏ அப்பா சார், சாதாரண குட்டியானாலும் கிடையாதுங்க. இது பெரிய வந்து மக்னான்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து தந்தம் இல்லை, மக்னான்னு நினைக்கிறேன். இல்லை ஆண் யானைக்கு தந்தம் இல்லாததுக்கு பேர் மக்னான்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து பெரிய பெண் யானையாகவும் இருக்கும். ஏதோ நம்ம பப்ளிக் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா பெரிய யானை சிலை வச்சிருப்பாங்க, அதுக்கு பக்கத்தில் வந்து சிட்டிலலாம் கார் போகும். அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு உண்மையான பிரம்மாண்டமான ஒரு யானை நிற்குது. அதை சுற்றி பாருங்க எவ்வளோ காருங்க போயிட்டு இருக்குதுன்ட்டு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கரும்பு லாரி ரொம்ப தூரத்தில் வந்துகிட்டு இருக்குது. அதுவும் அதை கவனிச்சிருச்சு. இப்போ இந்த யானை நிற்கிறனால கரும்பு லாரி மேற்கொண்டு முன்னுக்கு வர்றதுக்கு அவங்க முடியலை, விரும்பலை அவங்க. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா குறுக்க வந்துடும். ஏற்கனவே கரும்பு சாப்பிட போட்டிருக்காங்க கீழே. ஆனால் யானையுடைய சக்தின்றது அலாதியானதுங்க. அதுவும் சொன்ன மாதிரி எத்தனை கரும்பு லாரி வருது பாருங்க. அதுவும் பார்க்குது, பக்கத்தில் வருது பார்க்குது. அதனால இப்போ அதுக்கு தேவையான உணவு கிடைச்சிருச்சு அப்படின்றனால இந்த லாரிகள் மேல அதுக்கு வந்து இப்போ கவனம் போகலை. சரியான பெருசுங்க. பா, பிரம்மாண்டமான யானை. நான் இத்தனைக்கும் நின்றுட்டு இருக்கிறது நான் மேட்டுலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது பள்ளத்தில் நிற்குது. இங்க இருந்து பார்த்தாலே அதனுடைய அந்த பிரம்மாண்டமான உருவம் நமக்கு தெரியுது. கார்லயாவது எப்படியாவது தப்பி பொழைச்சு போயிடலாம். ஆனா டூ வீலர்ல போறது பெரிய ரிஸ்க்குங்க. ஏன்னா நிஜமா தயவு செஞ்சு இந்த மாதிரி எந்த ஒரு முயற்சியும் நீங்க எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம இருக்கிறது வனத்துக்குள்ள, அதுங்க வாழ்ற இடத்துலதான் நம்மளே போயிருக்கிறோம். இந்த லாரி பாருங்க, மேட்ல ஏறினால அதுங்களால கியர் போட்டு ஏற முடியல. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு பதட்டத்தோட தான் இப்போ ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. மதம் பிடிச்சிருக்குங்க கண்டிப்பா. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாலே பாத்தீங்கன்னா 2-3 காரோட பேனட்டெல்லாம் உடைச்சிருச்சு. இப்போ பின்னால பாத்தீங்கன்னா பெரிய காட்டு யானை கூட்டமே வந்துருச்சுங்க. நான் மட்டும் தான் இங்க பைக். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சுத்தி காட்டு யானை கூட்டம், காட்டு யானை கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கேன். பெரிய யானை கூட்டமே நிக்குது.
இந்த யானை பார்த்துட்டீங்கன்னா வந்துட்டு வந்துட்டு பயந்துட்டு ஓடுதுங்க ஹாரன் சவுண்டுக்கு. ஆனால் இருந்தாலுமே 4-5 காட்டு யானைகள் நின்றுட்டு தான் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காட்டு யானை உடச்சனால ஒரு வண்டி பாருங்க அப்படியே கவுந்துருச்சுங்க. எல்லாரையும் விரட்டுதுங்க. கண்டிப்பாக அதுக்கு சரியான மதம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வண்டியை விட மாட்டேங்குது. இங்கே பாருங்க, ஒரு வண்டி இப்போ தான் என் கண்ணு முன்னால் கீழே தள்ளி விட்டுருச்சு. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இப்போ தான் நம்ம ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்தோம். அட்டே அப்பா பாவங்க, அந்த வண்டியில் வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துட்டாங்க. நம்ம வீடியோ எடுக்கிற கூட ரெண்டாவதாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல நம்ம உதவணும் மற்றவங்களுக்கு. அதனாலேயே நான் வந்து கேமராவை ஆஃப் பண்ணிட்டு டக்குன்னு போயிட்டு எல்லாரையும் பிடிச்சி எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ வழியில நின்றுட்டு இருக்காங்க ரொம்ப பதட்டத்தோட. ஸோ இவங்களுடைய வண்டி தான் வந்து அங்கே சிக்கிக்கிட்டு இருக்குது. ஓ, காடுனாலே அதிபயங்கரன்றது கன்ஃபார்முங்க. ஒரு பிரளயமான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது. இப்போ அந்த வண்டியை வந்து கீழே இருந்து மேலே எடுத்துட்டு வர முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நல்ல வேளை வண்டியோட வேற எதையும் உடைக்கல. அப்படி ஒரு தள்ளு தள்ளுச்சுங்க, கரெக்டாக வண்டி போய் அந்த பள்ளத்தில் மாட்டிருச்சு. பாய், யானை நிற்கிது, பார்த்து போங்க, போகாதீங்க, வெயிட் பண்ணுங்க, எல்லா வண்டியும் உடச்சிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுதுன்னு தெரியல. நான் கொஞ்சம் தூரமாக நின்றுட்டு இருக்கேன். நம்ம டூ வீலரில் வந்தனால ரொம்ப ரிஸ்க் எடுக்க முடியாது. இந்த இடத்துக்கு அந்த பக்கம் தான் அந்த காட்டு யானை இருக்குதுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம இரவு நேரத்தில் எங்கேயாவது மாட்டினோம்னாக்கா அவ்வளோதான். இல்லைங்க, அது பயங்கர அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்குங்க. அங்கே இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது நமக்கு யானை நிற்கிறது. யானை யானை தள்ளி விட்டுருச்சு. ஒன்றும் ஆகலை, யாருக்கும் ஒன்றும் ஆகலை. ஆனா உள்ள போயிடுச்சா? காட்டுக்குள்ள போயிடுச்சா? ரோட்ல நிக்குதா? உள்ள போயிடுச்சா? ஆளுக்கு ஒன்றும் ஆகலை.
கிட்டத்தட்ட அரை மணி நேரமா இந்த வனசாலையை ஸ்தம்பிக்க வைத்த அந்த காட்டு யானை ஒரு வழியா காட்டுக்குள்ள போயிருச்சுங்க. அதுக்கு நம்மளுடைய வனத்துறைக்கு என்னுடைய ராயல் சல்யூட். இந்த மாதிரி ஆபத்தான காலங்கள்ல வனத்துறை வந்து அதற்குண்டான செயல்பாடுகள்ல இறங்கி அதுக்குன்னு பிரத்யேகமா இருக்கக்கூடிய பட்டாசுகளை வெடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த மிகப்பெரிய காட்டு யானையை காட்டுக்குள்ள விரட்ட முடிஞ்சது. அதுக்கப்புறமாவும் பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு எந்தவித ஆபத்தும் நேரக்கூடாது அப்படின்றனால அங்கேயே அவங்க இருந்ததையும் என்னால பார்க்க முடிஞ்சது.
இந்த ஒரு வீடியோ முழுக்க முழுக்க விழிப்புணர்வு பதிவுக்காக மட்டுமே. ஏன்னா நம்மள பல பேர் காட்டு யானைகள், குறிப்பா யானைகள்னாலே ரொம்ப டேஞ்சரஸ். அதுவும் காட்டு யானைகள்னாக்கா நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி வனசாலைகளை நம்ம பயணிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமா பயணிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு எச்சரிக்கை பதிவாக தான் நம்மளுடைய சேனல்ல இந்த வீடியோவை நாங்க போட்டிருக்கோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துருப்பீங்கன்றதை நான் நம்புறேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான படைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.